கடலூர் மாவட்டம் சிறுமங்கலம் கிராமத்தில் இருக்கும் ரேஷன் கடை முன்பு கைகளில் எதையோ வைத்துக்கொண்டு சில பெண்கள் நிற்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அது என்னவென்று உணவுத்துறை அமைச்சர் காமராஜுக்கும் கூட்டுறவுத்துறை அமைச்சர் செல்லூர் ராஜுக்கும் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் தமிழகத்தின் கிராமங்களில் வசிக்கும் அத்தனை பேருக்கும் தெரியும் அது ரேஷனில் வழங்கப்படும் அரிசி என்று.
நாங்கள் அரிசி வாங்க வந்தோம். இந்த மாதிரி அரிசி போடுறாங்க. நாங்கள் மனசு சாப்பிட்றதா, எங்கள் குழந்தைங்க நாங்கள் சாப்பிட்டு சாப்பிட்றதா? இந்த அரிசி நீங்கள் சாப்பிடுவீங்களா, இல்லை உங்கள் குழந்தை ஊற்றி சாப்பிடுங்களா? மனசாட்சி இல்லாத இந்த அரிசி நீங்கள் இந்த ஆறு மாசமா இதே மாதிரி போட்டுட்டு இருக்கிறீங்களே, இது நியாயமா? நாங்கள் மண்ணெண்ணெய் ஊற்றி சாக போகிறோங்க உங்களால.
இந்த அரிசியை எந்த மக்களாவது சாப்பிட்டதுன்னா என்ன சார் ஆகும்?
இல்லை அவங்க சாப்பிட சொல்லுங்க.
எல்லாம் சின்ன பிள்ளைங்க, எல்லாம் ஸ்கூல் போகிற பிள்ளைங்க இருக்குது.
அவங்க மணி வர எடுத்து வந்து இந்த அரிசியை சாப்பிட சொல்லுங்க.
ஏன் சார் இந்த மாதிரி இந்த மாதிரி அரிசிலாம் சாப்பிட்டா எப்படி சார் இருப்பாங்க? ஏன் சார் உள்ளார எல்லா மூட்டையும் அப்படிதான் சார் இருக்கு.
நீங்க எதுக்கு கவர்மெண்ட் உத்தியோகத்துல இருக்கிறீங்க? உங்க உத்தியோகத்தை வேணாம்னு நீங்க அழைச்சிட்டு போயிடுங்க. நீங்க கவர்மெண்ட்டுக்கு எதுவும் செய்யாதீங்க.
எதை கொடுத்தாலும் மக்கள் சாப்பிட்டுத்தான் ஆக வேண்டும் என இந்த அரசு நினைத்து விட்டதா? சிறுமங்கலம் கிராமத்தில் ஆறு மாதங்களாக இப்படி புழுத்துப்போன பூஞ்சை பிடித்த அரிசியை வாங்கி வந்ததாக குற்றம் சாட்டுகிறார்கள் அவ்வூர் மக்கள். இந்த காட்சி சென்னையில் எடுக்கப்பட்டது. அமைச்சர் காமராஜ் உணவுக் கிடங்கிற்குச் சென்று ஆய்வு நடத்துகிறார். அரிசியை எடுத்து பார்க்கிறார். பாமாயில் பெட்டி எடை சரியாக இருக்கிறதா என சோதனை நடத்துகிறார். எல்லாம் திருப்தியாக இருக்கிறது. ஆனால் எதிர்க்கட்சித் தலைவர் மு க ஸ்டாலின் மட்டும் வாய்க்கு வந்த பொய்யெல்லாம் சொல்லிக் கொண்டிருப்பதாக இரண்டு நாட்களுக்கு முன்பு கூட திருவாரூரில் பேட்டி கொடுக்கிறார்.
குற்றச்சாட்டை சொன்னவர் நிரூபிக்கிறதுக்கு தயார், எதிர்க்கட்சி தலைவர் தயாரா என நான் அந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். திருவாரூர்ல தான், திருவாரூர் கூட்டத்தில் பேசுறதா இது பேசுறாரு. நான் திருவாரூர் உட்கார்ந்து தான் சொல்றேன். எந்த சூழலிலும் தமிழக அரசு அல்லது உணவுத்துறை அமைச்சர் காமராஜ் நிரூபிப்பதற்கு தயாராக இருக்கிறேன்.
இதோ இந்த வீடியோவை பாருங்கள்.
எனக்கு என்னென்ன பெரிய ஊழல் பண்ணுறாங்களா கண்டுபிடிக்கிறது எனக்கு திறமை இல்லைங்க. எனக்கு கொடுக்கப்பட்ட அரிசியை மட்டும் நான் காட்டுறேன், அப்படியே பாருங்கள். இந்த அரிசியை வந்து மாண்புமிகு அமைச்சர்கள்லாம் சமைச்சு சாப்பிட முடியுமா, அல்லது ஒரு சின்ன பதவியில் கட்சியில் இருக்கவங்க கூட சாப்பிட முடியுமா அப்படிங்கிறத பாருங்கள். கொடுக்கப்பட்ட அரிசியை இந்த அப்படியே கொட்டுறேன் பாருங்கள், நீங்களே பார்த்துட்டு முடிவெடுங்க. இதுலலாம் இது இதுக்கு பேர் ஊழல் இல்லையா? இதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேர் என்னங்கிறதையா தயவுசெய்து சொல்லுங்கள். இதே அரிசியை கொடுங்க பரவாயில்ல, ஆனால் இதுக்கு பேர் என்னன்னு சொல்லுங்கள். உடனே என்ன பண்ணுவீங்க, இதை செக் பண்ணுறேன்னு சொல்லி ரேஷன் கடைக்கெலாம் வந்து நாங்கள் வந்து அதிகாரிகளை அனுப்புகிறோம், சோதனை பண்ணுறோம் அப்படிம்பீங்க. இந்த சோதனை பண்ணுற முடிவெடுக்கிறதுக்கு அது மூணு மாதம் ஆகும். மூணு மாதத்துக்குள்ள என்ன பண்ணுவீங்க, நல்ல அரிசியை காமிச்சு விட்ருவீங்க. அப்போ சோதனை பண்ணிவிட்டு அந்த அரிசிலாம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி அப்போ நீங்கள் ஒரு வீடியோ ஒன்று எடுத்து காட்டுவீங்க, இங்கே பாரு தெளிவான அரிசியாக இருக்குது அப்படின்ட்டு.
இது மட்டுமா? மணப்பாறை அருகே ரேஷன் கடையில் தரமற்ற அரிசியை வழங்குவதாக கூறி அரிசி ஏற்றி வந்த லாரியை பொதுமக்கள் நள்ளிரவில் சிறைபிடித்து வைத்தனர். இங்குள்ள கருங்குளம் என்ற ஊரில் கடந்த சில மாதங்களாக தரமற்ற அரிசியை மட்டுமே கொடுத்து வருவதாக அவர்கள் குற்றம் சாட்டினார்கள்.
இந்த மூணு மாசமாவே இப்படிதான் அரிசி போடுறாங்க. நாங்க வண்டும் புழுவுமா இருக்குன்னு சொல்லி அதிகாரிகள்ட்ட சொன்னோம். அப்படி இருந்தாலும் அவங்க வந்து இந்த அரிசி இறக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால நாங்க மறியல் பண்ணணும். சின்ன குழந்தைங்களுக்குலாம் வந்து வண்டு புழுவெல்லாம் இருக்கனால பிள்ளைங்க சாப்பிட்டா உடம்பு சரியில்லாம போகுது. இந்த கொரோனா டைம்ல வசதியானவங்களாம் அரிசி வாங்கி சாப்பிடுவாங்க. நாங்க எங்கேயும் சார் போறது?
தமிழகம் முழுவதும் இதே நிலைமைதான். பழங்குடிகள் வாழும் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் கூட இதே நிலைதான். பழங்குடிகளின் உணவை பிடுங்கித் தின்பதில் அப்படி என்ன ஆனந்தமோ தெரியவில்லை. கொடைக்கானல் பகுதி மூலையாறு பகுதியில் ஒவ்வொரு மாதமும் குறிப்பிட்ட சிலருக்கு மட்டுமே அரிசி வழங்கப்படுகிறது என்றும், காரணம் கேட்டால் லோடு குறைவாக வந்திருக்கிறது என்றும் கூறுவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகிறார்கள்.
நாங்க என்ன சந்தேகப்படுறோம் அப்படின்னா, அப்ப எங்களுக்குன்னு ஒவ்வொரு தடவையும் வர்ற அரிசி பூராமே திருடு போகுது. அது என்ன காரணம்னு கண்டுபிடிக்கணும். ஏன்னா இந்த பழங்குடியினர் எல்லாமே இந்த ரேஷன் அரிசியை நம்பி தான் நாங்க வாழ்றோம். இது இல்லாம எங்கனால வந்து கடையில போய் அதே ரேஷன் அரிசியை கூட கடையில வந்து ஐம்பது ரூபா அறுபது ரூபான்றாங்க. எங்களுக்கு வந்து நூறு ரூபா வரைக்கும் அரிசி வந்து நல்ல அரிசி வந்து கடையில விற்கிறாங்க. நாங்க அன்னாடு சம்பாதிக்கிறதே வந்து நூறு ரூபாய். அந்த நூறு ரூபாயும் ஒரு கிலோ அரிசி கொடுத்துட்டோம்னா எங்க குடும்பத்தை எப்படி பாதுகாக்கிறது, எங்க குழந்தை குட்டிகளை எப்படி படிக்க வைக்கிறது?
ஆனால் உணவுத்துறை அமைச்சர் காமராஜ் எல்லாம் நல்லபடியாக போய்க் கொண்டிருக்கிறது, ஸ்டாலின் தான் பொய் சொல்கிறார் என திரும்ப திரும்ப பேசுகிறார். இதோ இந்த வீடியோவில் ரேஷன் பொருளை வாங்க வந்தவர் பதினாறு கிலோ அரிசியும் ஒரு கிலோ சர்க்கரையும் வாங்கியிருக்கிறார். அவற்றை வாங்கிய சிறிது நேரத்தில் அவருக்கு குறுஞ்செய்தி ஒன்று வருகிறது. அதில் இருபது கிலோ அரிசியும் இரண்டு கிலோ சர்க்கரையும் வாங்கியதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
பதினாறு கிலோவுக்கு பில்லு போட்டுட்டு இருபது கிலோக்கு எப்படி மெசேஜ் வரும்?
சரி, இப்போ என்ன செய்யணுங்கிறீங்க இப்போ?
இது உங்களுக்கு செகண்ட் வார்னிங், சரியா?
ம் சரி சொல்லுங்க. ம்
இதுக்கப்புறம் கம்ப்ளைண்ட் வரக்கூடாது. ஏன்னா இப்போ என்னோட ஃபேமிலியை மட்டும் தான் நான் பார்த்துட்டு இருந்தேன்.
ம் சரி.
இதுக்கப்புறம் இதுக்கு வர்ற எல்லா கூப்பனையும் நான் வாட்ச் பண்ணுவேன், சரியா?
ம் சரி சரி.
இது உங்களுக்கு செகண்ட் வார்னிங் இருக்கு. ஏற்கனவே கம்ப்ளைண்ட் போயிடுச்சு.
ம்.
தயவு செஞ்சு சொல்றேன், ஏழைங்க வயிற்றுல அடிக்காதீங்க.
எழுநூறு கிராம் அரிசி குறைவாக இருக்கிறது என்று கிராமவாசி ஒருவர் ரேஷன் கடைக்காரரிடம் சண்டையிட்டது சமீபத்தில் ட்ரெண்டிங் ஆனது.
எடப்பட தெரியாதவன் தப்பு தப்பா ஒரு ஆளுகிட்ட வந்து ஏழுநூறு கிராம் அடிக்கிறான். நீ தான் கூட சேர்ந்து பண்ணுகிற ஒரு ஆள்கிட்ட சேர்ந்து. இந்தா முதல்ல ஏவா போன்ற பேச்சு பேசினா உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. பொம்பளைன்னு பாத்துனுக்கிறேன். பண்றது திருட்டு தானே கேள்வி கேட்டேன்னா நீ என்ன மரியாதை நீ சொல்றது? பண்றது ஃப்ராடு தானே கேள்வி கேட்கக்கூடாதா? பண்றது ஃப்ராடு தானே கேள்வி கேட்கக்கூடாதா? எனக்கு தெரியும் நீ இது மாதிரி திட்டு வேலை பண்ணுகிறீங்கன்ட்டு நான் கேட்கக்கூடாதுன்னு கம்முன்னு இருந்தேன். இன்னைக்கு ஏன் தெரியுமா வந்து வெயிட் போட்டேன்? நான் கண்ணு கூட பாக்குறேன். தொள்ளாயிரம் கிராம் இந்த இதுன்னா அஞ்சு கிலோ அரிசிக்கு அஞ்சு தொள்ளாயிரம் இருக்கணும், அஞ்சு இரநூறு இருக்குது. நீ ஒரு ஆள்கிட்டயே எழுநூறு கிராம் அடிக்கிறனா இந்த ஊர் மக்கள்கிட்ட எவ்வளவு திருடுவ?
இந்த காட்சி சர்க்கரை எடை போடும்போது எடுக்கப்பட்டது. அதில் ஒரு எடைக்கு இருநூற்றி ஐம்பது கிராம் குறைவாக எடையாளர் நிறுத்துக் கொடுக்க முயற்சிக்கிறார். இதனை வாங்க மறுக்கும் வாடிக்கையாளர் அவரோடு சண்டையிடுகிறார். சேலம் மாவட்டம் தளவாய்ப்பட்டி எனும் ஊரில் காட்சி எடுக்கப்பட்டிருக்கிறது.
இப்போ அது மாதிரி எதுவும் அழுத்தாத, அழுத்தாத, நவரு ஒரு நிமிஷம் நவரு.
எதுவுமே அழுத்தலைங்க.
அது என்ன அது? ஏதாச்சும் அழுத்துனீங்கன்னா வச்சுக்கா, அவ்வளோதான். அது என்ன அது? என்னடா அது உள்ளே போந்தண்டா. என்ன பார்க்கறலாம் எங்களை பார்த்தா கிறுக்கு நாட்டக்குது உங்களுக்கு. ஆ பாருங்க, ஒரு டேபிள் வைக்கிறாங்க, மேலே ஜீரோ காட்டாம இரநூத்தம்பது கிராம் எக்ஸ்ட்ரா காட்டிட்டு இருக்குது. ஆ இல்லைன்னு மட்டும் தெரியாத மட்டும் சொல்லிட்டு இருக்காதீங்க. இதெல்லாம் இதெல்லாம் தெரியாதுங்க பாரு.
ஏன்னா எங்களுக்கு மூட்டை கம்மியாக வருதுண்ணா எங்களுக்கு.
இது என்ன அப்படி இது வச்சா ஜீரோ காட்டணுமா காட்டக்கூடாதா?
அண்ணா எங்களுக்கு மூட்டை
காட்டணுமா காட்டக்கூடாதா சொல்லுங்க. காட்டணுமா காட்டக்கூடாதா?
அண்ணா எடை கம்மியாக வருது.
எடை கம்மியா இல்லை, இப்ப ஜீரோ காட்டணுமா காட்டக்கூடாதா?
தமிழ்நாடு முழுவதும் ரேஷன் கடைகளில் விற்பனையாளருக்கும் பொதுமக்களுக்கும் இடையே சண்டை நடைபெறாத நாளில்லை. சில இடங்களில் அடிதடி வரை சென்று விடுகிறது. பொதுமக்களுக்கும் ரேஷன் கடை ஊழியருக்குமான உறவு ரேஷன் அரிசி போல் புழுத்துப் போய்விட்டது. பத்து பொருட்கள் இருக்க வேண்டிய இடத்தில் இரண்டு பொருட்கள் மட்டுமே இருப்பதாகவும் அதுவும் சுத்தம் சுகாதாரமின்றி இருப்பதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். பல இடங்களில் பொதுமக்கள் பொருட்களை வாங்குவதற்காக காலை முதல் மாலை வரை காத்து கிடக்கின்றனர். ரேஷனில் பொருட்கள் வாங்குவது என்றால் அடித்து பிடித்து கொண்டு ஓடுகிறார்கள். இன்று இல்லாவிட்டால் எப்போதும் கிடைக்காது என்று அவர்களிடத்தில் எண்ணம் உருவாகிவிட்டது. அதனால் முண்டியடிக்கிறார்கள், சண்டை போடுகிறார்கள், வேலையை விட்டுவிட்டு ரேஷன் கடையில் காத்து கிடக்கிறார்கள்.
நின்று வாங்குங்க, இல்லாட்டி நாளைக்கு வாங்கம்பாங்க. நாளைக்கு போனால் நாளைக்கு இருந்தால் தானே ஜீனி இருக்காது. ஒரு கிலோ ஜீனி பதிமூணு ரூபா ஐம்பது பைசா தான். ஆனால் அவங்க வந்து கொண்டக்கடலை வாங்கணும், பாசிப்பருப்பு வாங்கணும், பொரிக்கடலை வாங்கணும். அந்த மூணு வாங்கினா தான் உங்களுக்கு வந்து ஜீனி ஒரு கிலோ கொடுப்பாங்க.
சில மாதங்களுக்கு முன்பு மதுரை பெத்தானியாபுரத்தில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் செல்லூர் ராஜு கட்சியினருக்கு பொருட்களை வழங்கிக் கொண்டிருந்த போது பெண் ஒருவர் வந்து ரேஷன் கடையில் அரிசியின் எடை குறைவாக இருப்பதாக நேரடியாக குற்றம் சாட்டினார். இதை கேட்டதும் பொங்கி எழுந்தார் அமைச்சர் செல்லூர் ராஜு. உடனடியாக ஒருவரது இருசக்கர வாகனத்தில் ஏறிச் சென்று குறிப்பிட்ட ரேஷன் கடை ஊழியர்களை லெஃப்ட் ரைட் என வாங்கிவிட்டார். எடையாளர் கைது செய்யப்பட விற்பனையாளரை பணியிடை நீக்கம் செய்து முதல்வன் படபாணியில் பின்னி பெடலெடுத்து விட்டார். ஊடகங்களில் செல்லூர் ராஜுவின் செயல் பூதாகரமாக்கப்பட்டது.
தப்புனா தட்டி கேட்பார் நம்ம அமைச்சர் என புலகாங்கிதம் அடைந்தார்கள் அவர் அருகிலிருந்தவர்கள். ஏழைகளுக்கு கிடைக்க வேண்டிய ரேஷன் பொருட்களை கடைக்காரர்கள் மட்டும்தான் களவாடி விற்பதாக பொதுமக்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றனர். அமைச்சர் செல்லூர் ராஜுவின் நடவடிக்கையும் அதனையே பிரதிபலிக்கிறது. இதோ இந்த வீடியோவை பாருங்கள். வந்தவாசியில் உள்ள ஒரு ரேஷன் கடை விற்பனையாளர் பொறுமை இழந்து பதிவு செய்தது இது.
அப்படியே மூட்டை எடை வச்சுட்டியாப்பா? தராசு விடு.
எவ்வளோ பாருங்க, நாற்பத்தி நாலு கோணியோட சேர்த்து நாற்பத்தி நாலு எழுநூத்தி எழுபத்தாறு இருக்கு வந்து எழுநூத்தி எழுபது.
தர எவ்வளோ இருக்குது? நாற்பத்தி நாலு கிலோ எழுநூறு கிலோ அரிசி இருக்குது.
ஆமா, அது காத்துல வந்து கரெக்ட் தான்.
என்ன
அது வந்து
துல்லியமான இது.
அத பாரு, மூணு கிலோ கிடையாது, ஏழு இரநூத்தி ரெண்டு தொள்ளாயிரம் கிடையாது, ரெண்டு தொள்ளாயிரம் கிடையாது.
சர்க்கரையில் எவ்வளோ பாது? ஆ அதுதான். நீங்கள் நீங்கள் இறங்க, நீங்கள் இறங்குங்க. அடுத்து சர்க்கரையிலே மூணு கிலோ குறையுது. இதே போல் வந்து தொடர்ந்து வந்து நாங்கள் பல முறை வந்து கோரிக்கை வைக்கிறோம், பல முறையும் நாங்கள் கேட்குறோம். ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு சேல்ஸ்மேன் தான் போய் லோடு எடுக்கிறாரு. அவருக்கு வந்து நீ எத்தனை மூட்டை எடை வச்சு காமிச்சாங்கப்பா?
ரெண்டு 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 மூட்டை காமிச்சாங்க, அதுக்கு மேல காமிக்க முடியல, காமிக்க மாட்டாங்க.
ஏன்
கோடவுனிலிருந்து வெளியே எடுத்துச் செல்லப்படும் ரேஷன் பொருட்கள் எவ்வளவு எடை குறைவாக இருக்கிறது என்று ஆதாரத்தோடு அம்பலப்படுத்தினார் அந்த விற்பனையாளர். இதனை அவர் பொதுமக்களைப் போல தட்டி கேட்க முடியாதா? முடியாது. கொடுத்த பொருட்களை வாங்கிக் கொண்டு விற்பனை செய்ய வேண்டும். பின்னால் வரும் விளைவுகளையும் அவர்தான் ஏற்க வேண்டும்.
நீங்கள் நீங்கள் இணைப்பதிவாளர்கிட்ட போங்க, துணை பதிவாளர்கிட்ட போங்க, ஆர்எம் கிட்ட போங்க, அப்புறம் ஜேஆர்கிட்ட போங்க, டிஆர்கிட்ட போங்க, கலெக்டர்கிட்ட கூட போங்க. எங்களால் இதை தான் பண்ண முடியும், இவ்வளோ தான் அனுப்ப முடியும்னு சொல்லிட்டு அந்த கற்பகத்தில் வேலை செய்கிற ஜெயக்குமார் ஜெயக்குமார்ன்றவரும், அந்த மேனேஜரு, அதுக்கு அடுத்து மேனேஜர் சரவணனும், அதே போல் வந்து டிஎன்சிசி குடோனில் இருக்கிற சூப்பரண்ட்டு அவர் முருகையன்றவரும் இது தொடர்ந்து வந்து இந்த வேலையை செஞ்சுன்னு இருக்காங்க.
ஜெயக்குமார் சரவணன்.
ரேஷன் கடைக்கே போதிய பொருட்கள் வராதபோது விற்பனையாளர் மட்டும் பொதுமக்களுக்கு சேர வேண்டிய பொருட்களை அப்படியே கொடுத்து விடுவாரா என்ன? கொடுக்க மாட்டார். இருந்தால்தானே கொடுப்பதற்கு. அதை விடுத்துவிட்டு அவரும் தன் பங்குக்கு சுருட்டிக் கொள்வதுதான் நடக்கிறது. ஆனால் ரேஷன் விற்பனையாளர் சுருட்டுவது தெரிந்து விடுவதால் ரேஷன் விற்பனையாளர் மட்டுமே தங்களுக்கு சொந்தமான பொருட்களை களவாடி விடுவதாக கோபமடைகிறார்கள் பொதுமக்கள். இதுதான் உண்மையா? இல்லை. ரேஷன் விற்பனையாளர் வயலில் அறுவடைக்குப் பின்னர் கீழே சிந்தும் நெல்மணிகளை பொறுக்கும் பறவைகளைப் போல. ஆனால் அறுவடைக்கு தயாராக இருக்கும் வயலுக்குள் யானை புகுந்தால் என்ன ஆகுமோ அதுதான் இங்கே பிரம்மாண்டமாக நடைபெற்று வருகிறது. ஆம், பொது விநியோகத்துறையில் சமீப நாட்களில் மட்டும் ஆயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் முறைகேடு நடந்திருக்கிறது என்று சிபிஐயிடம் புகார் அளித்திருக்கிறார்கள் அறப்போர் இயக்கத்தினர்.
ரெண்டு கோடியே ஆறு லட்சம் ரேஷன் கார்டு இருக்கு. அப்போ ஒவ்வொரு ரேஷன் கார்டுக்கும் எவ்வளவு அரிசி எவ்வளவு சர்க்கரைங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஒரு மாசத்துல என்னைக்கு நான் போனாலும் என்னுடைய அரிசியும் என்னுடைய சர்க்கரையும் என்னுடைய பாமாயிலும் கிடைக்கணும்ல. நான் முப்பதாம் தேதி போனாலும் கிடைக்கணும், ஒன்றாம் தேதி போனாலும் கிடைக்கணும். ஏன் பத்தாம் தேதிக்கு மேலே போனால் கிடைக்க மாட்டேங்குது? ஏன் ரேஷன் கடையில் கூட்டம் கூட்டமாக அலைமோத வேண்டிய அவசியம் இருக்குது? ஏன் பாமாயில் இந்த ரெண்டு இந்த கெரோசின் இந்த ரெண்டு நாள் போனால் தான் கிடைக்கும்? ஏன் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் நடக்கக்கூடிய ஊழல்.
நமக்கு ஒதுக்கப்பட்டதாக சொல்லப்படும் பொருட்கள் குறிப்பிட்ட ரேஷன் கடையில் இல்லை என எப்படி கூற முடியும்? பொருட்கள் கடைக்கு வந்த பிறகு காணாமல் போகிறதா? அல்லது பொருட்கள் வருவதற்கு முன்பே இடையில் கடத்தப்படுகிறதா? அல்லது குறைவாகவே சப்ளை செய்யப்படுகிறதா? இப்படியான கேள்விகள் நிறைய எழுகின்றன. பொது விநியோகத்துறைக்காக ஆண்டுதோறும் குறிப்பிட்ட அளவில் சில ஆயிரம் கோடிகளை ஒதுக்குகிறார்கள். இந்த தொகைக்குள்தான் அந்த வருடத்தில் பொருட்களை வாங்கி விநியோகம் செய்ய முடியும். ஆனால் ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள பொருட்களை ஆயிரத்து ஐநூறு கொடுத்து வாங்கினால் என்ன ஆகுமோ அப்படித்தான் இங்கு கொள்முதல் செய்யப்படுகிறது. அதாவது பத்து கிலோ வாங்கக்கூடிய இடத்தில் ஐந்து கிலோதான் வாங்க முடிகிறது.
இரண்டாயிரத்தி பத்தொம்போது முதல் ஜனவரியில் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த கிறிஸ்டி ஃப்ரைட் கிராம் அப்படிங்கிற நிறுவனம், அதாவது வருமான வரித்துறை ரெய்டு செய்து கிட்டத்தட்ட பல நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய் அவங்க வந்து லஞ்சமாகவே அதிகாரிகளுக்கு அரசியல்வாதிகளுக்கு கொடுப்பதாக பத்திரிகைகளெல்லாம் வெளியே வந்தது. அந்த வருமான வரித்துறை ரெய்டுக்கு அப்புறம் அந்த நிறுவனத்திற்கு சார்பாக அந்த நிறுவனத்திற்கு டெண்டர் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக டெண்டர் கண்டிஷனில் பல மாற்றங்கள் செய்யப்படுது. மாற்றிய பிறகு ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இவங்க டெண்டர் கண்டிஷன்ஸ்க்கு கேத்தால் போல் கிறிஸ்டி அவங்களுடைய நிறுவனமே ஸ்வர்ணபூமி, நேச்சுரல் இது போன்ற நிறுவனங்களே வந்து பங்கெடுக்கக்கூடிய வழிகளை ஏற்படுத்துகிறாங்க. அப்படி பங்கெடுக்கப்பட்ட ஆரம்பித்ததுலேருந்து என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னால், இந்த முப்பத்தெட்டு ரூபாய்க்கு வாங்கப்பட்ட கொள்முதல் செய்யப்பட்ட சர்க்கரையை நாற்பது ரூபாய், நாற்பத்தி ரெண்டு ரூபாய், நாற்பத்தைந்து, நாற்பத்தி எட்டு ரூபாய்க்கு ஆறு மாத காலத்துக்குள்ள நாற்பத்தி எட்டு ரூபாய் ஒரு கிலோக்கு நம்மளுடைய ரேஷன் துறை கிறிஸ்டி நிறுவனத்திடமிருந்து கொள்முதல் பண்றாங்க.
சர்க்கரையை ஒரு கிலோவுக்கு பத்து ரூபாய் அதிகம் கொடுத்து கொள்முதல் செய்கிறார்கள். பாமாயில் எண்ணெய் பதினெட்டு ரூபாய் அதிகம் கொடுத்து கொள்முதல் செய்யப்படுகிறது. துவரம் பருப்பு இருபத்தி ஐந்து ரூபாய் அதிகம் கொடுத்து கொள்முதல் செய்யப்படுகிறது. சர்க்கரை வெளிமார்க்கெட்டில் முப்பத்தி எட்டு ரூபாய்க்கு கிடைக்கும் போது ஏன் நாற்பத்தி எட்டு ரூபாய்க்கு கொள்முதல் செய்ய வேண்டும் என்ற கேள்வி இயல்பாகவே எழுகிறது.
தமிழ்நாடு ரேஷன் துறையுடைய அமுதம் கடையிலேயே முப்பத்தெட்டு ரூபாய்க்கு கிடைக்கக்கூடிய சர்க்கரை, ரீட்டைல்லையே முப்பத்தெட்டு ரூபாய்க்கு கிடைக்கக்கூடிய சர்க்கரையை ஹோல்சேல்ல ஒரு கிலோ பத்து ரூபாய் அதிகமா நாற்பத்தி எட்டு ரூபாய்க்கு கொள்முதல் பண்றாங்கன்னா ஒரு கிலோக்கு மட்டும் பத்து ரூபாய். கோடிக்கணக்கான மெட்ரிக் டன் இந்த மாதிரி கொள்முதல் செய்யப்பட்டிருக்கு. பாமாயில்ல ஒரு ஒரு லிட்டருக்கு பதினெட்டு ரூபாய் அதிகமாக வந்து கொள்முதல் பண்ண ஆரம்பிச்சாங்க கிறிஸ்டி நிறுவனத்துக்கிட்டே இருந்து. முன்னாடி கிட்டத்தட்ட பன்னெண்டு பதிமூணு பேர் டீலர்ஸ் வந்து இந்த பாமாயில் டீலர்ஸ் போட்டி போட்டுட்டு இருந்தாங்க. அவங்க யாருமே இப்போ போட்டி போடாத வண்ணம் செஞ்சாங்க. பருப்புல ஒரு கிலோக்கு இருபத்தஞ்சு ரூபாய் அதிகமாக கொள்முதல் பண்ண ஆரம்பிச்சாங்க கிறிஸ்டி நிறுவனத்திடம் இருந்து மட்டும். இது மட்டும் கிடையாது, கிறிஸ்டி நிறுவனம் உண்மையிலேயே அதை வந்து ரேஷன் துறைக்கு சப்ளை பண்ணாங்களான்னா அதுவும் கிடையாது. கிறிஸ்டி நிறுவனம் ஏற்கனவே இந்த போட்டி போட்டுட்டு இருந்தாங்கல்ல இந்த பத்து பன்னெண்டு பேர், அவங்க கிட்டேயே போய் சக்கரை நான் வந்து அவங்க நாற்பத்தெட்டு ரூபாய்க்கு டெண்டரை எடுத்துட்டு, நீங்க ஏற்கனவே முப்பத்தெட்டு ரூபாய்க்கு தானே சப்ளை பண்ணிட்டு இருந்தீங்க, நீங்களே சப்ளை பண்ணுங்க அதே முப்பத்தெட்டு ரூபாய்க்குன்னு அதே பத்து பன்னெண்டு டீலர் கிட்ட கொடுத்து அந்த சர்க்கரை ஆலைகள்கிட்ட கொடுத்து அவங்க தான் ரேஷன் கடை வரைக்கும் அந்த ரேஷன் கொடவுன் வரைக்கும் அவங்க தான் கொண்டு போய் சப்ளை பண்றாங்க. அப்ப வெறும் ஒரு பிரிண்டரை வச்சு பில்லு போடுவதற்காக ஒரு கிலோக்கு பத்து ரூபாய் சர்க்கரைக்கு, அதுக்கு பாமாயில ஒரு லிட்டருக்கு பதினெட்டு ரூபாய், பருப்புல ஒரு கிலோக்கு இருபத்தஞ்சு ரூபாய், இந்த மாதிரி கோடிக்கணக்கான மெட்ரிக் டன் இவர்கள் கொள்முதல் செய்வதற்காக அடிக்கப்பட்ட ஊழல் மட்டும் இந்த மூன்று நான்கு வருடத்தில் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய். இது மக்களுடைய வரிப்பணம்.
கிறிஸ்டி என்ற நிறுவனம் மட்டுமே அரசுக்கு பொருட்களை வாங்கித் தருகிறது. வேறு நிறுவனங்கள் உள்ளே நுழைந்துவிட முடியாத அளவுக்கு டெண்டர்களில் மாற்றம் செய்து பெரும் மோசடியை அரங்கேற்றியிருப்பதாக குற்றம் சாட்டுகிறார்கள்.
முதலமைச்சர் எடப்பாடியை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வி, இவ்வளவு பெரிய ஊழல் நடந்திருக்கு இந்த துறையிலங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். இவ்வளவு பெரிய ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கிறது உங்க ஃபுட் செக்ரட்டரிக்கு அமிச்சாச்சு, உங்களுக்கு எல்லாருக்கும் வந்து ப்ரெஸ் மூலமாக தெரியும், சிபிஐக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு, எல்லாம் செஞ்சாச்சு. உங்க அரசிடம் ஃபுட் செக்ரட்டரிக்கு கொடுத்துருக்கு, ஃபினான்ஸ் செக்ரட்டரிக்கு கொடுத்துருக்கு, எல்லாருக்கும் கொடுத்துருக்கு. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு இந்த ஊழல் நடந்திருக்குன்னு தெரிஞ்சும் கூட ஏன் அமைச்சர் காமராஜ் மீது இன்று வரை நடவடிக்கை எடுக்கல? அவரை ஒரு குறைந்தபட்சம் அந்த துறையிலிருந்தாவது மாற்றி இருக்கணுமா இல்லையா? அப்ப மாற்றாமல் நீங்க அந்த துறையிலேயே வச்சிருப்பீங்க அப்படின்னு சொன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களை உங்களுக்கு இந்த ஊழலில் என்ன சம்பந்தம் அப்படிங்கிற கேள்வி எழும்புமா இல்லையா?
குறைந்த விலையில் கிடைக்கும் பொருட்களை அதிக விலை கொடுத்து கொள்முதல் செய்வதன் மூலம் தேவையான அளவு பொருட்களை வாங்க முடிவதில்லை. இதனால் பொருட்கள் தட்டுப்பாடு ஏற்படுகிறது. இதனால் ஏற்படும் பிரச்சனைகள்தான் நாம் நாள்தோறும் ரேஷன் கடைகளில் வாசலில் பார்க்கும் காட்சிகள்.
எடை குறைவுக்கு அரசாங்கம் தான் காரணம் ஒழிய ஊழியர் காரணம் அல்ல. இரநூறு கிலோ சர்க்கரையில் பத்து கிலோ சர்க்கரை குறையுங்க. நூறு கிலோ சர்க்கரை மூட்டையில் அஞ்சு கிலோ குறையுதுங்க. அது யார் அதுக்கான நஷ்டஈடு யார் கட்டுறது? நீங்கள் பேக்கெட் பண்ணி கொடுத்துருங்க. ஒரு பேக்கெட்டு தூக்கி போட்டால் தூக்கி கொடுத்து போயிட்டே இருக்க போகிறோம்.
ஏழை மக்களுக்கு கிடைக்க வேண்டிய சோற்றினை பறித்துக் கொண்டு அவர்களின் கண்ணீரை, அவர்களின் வேதனையை, அவர்களின் சாபத்தை வாங்கிக் கொண்டு நன்றாக இருக்க முடியுமா? இந்த பொருட்கள் அனைத்தும் ஏழை மக்களுக்கானது. அவர்களும் அதனை சும்மா வாங்கவில்லை. அரசுக்கு வரி செலுத்துகிறார்கள். பத்து ரூபாய் பிஸ்கட்டிலிருந்து எல்லாவற்றுக்கும் வரி கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். கொள்முதலுக்கு கூடுதலாக கொடுக்கப்படும் ஒவ்வொரு ரூபாயும் மக்களின் வரிப்பணம் அல்லவா? அமைச்சர் காமராஜ் இந்த முறைகேட்டில் நேரடியாக பங்கெடுத்திருப்பதாக குற்றம் சாட்டுகிறார் அறப்போர் இயக்கத்தை சேர்ந்த ஜெயராமன்.
விதிமீறல்கள் இருக்கு, கூட்டு சதி இருக்கு, இது எல்லாமே நடந்திருக்கு. இதற்கு யார் ஒப்புதல் கொடுக்கிறது? சுதாதேவி ஐஏஎஸ். இவங்க தான் ரேஷன் துறையுடைய ஐஏஎஸ் அதிகாரியா இருக்காங்க. ஹிமாச்சல் பிரதேஷ் கேடர்ல இருக்கிறவங்களை இங்கே தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து இரண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இப்போ இரண்டாயிரத்தி இருபது வரைக்கும் அவங்க வந்து ரேஷன் துறையில் இப்போ இருக்காங்க. இப்போ மீண்டும் மீண்டும் மூன்று வருஷம் எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருக்காங்க. நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஒரு ஒரு ஐஏஎஸ் அதிகாரியை வந்து ரெண்டு வருஷத்துக்கு மேலேயே ஒரு துறையில வச்சிருக்க மாட்டாங்க, மூணு வருஷம் மேக்ஸிமம் வச்சிருப்பாங்க. மூணு வருஷம் மேலாகி இன்னைக்கு ரேஷன் துறையில ஏன் வச்சிருக்காங்கன்னா, அவங்க கிறிஸ்டிக்கு செய்யக்கூடிய இந்த ஊழல், கிறிஸ்டிக்காக இந்த செய்யக்கூடிய ஊழல். இதை போர்ட் ஆஃப் டைரக்டர் சப் கமிட்டியில் இருக்கக்கூடியது சுதாதேவி ஐஏஎஸ், போர்ட் ஆஃப் டைரக்டராக இருக்கக்கூடியது நம்மளுடைய அமைச்சர் காமராஜ். அப்ப அமைச்சர் காமராஜ் போர்ட் ஆஃப் டைரக்டரா இருந்துகிட்டு இந்த டெண்டர்களை கேள்வி கேட்காமல் இதற்கு அனைத்திற்கும் ஒப்புதல் கொடுக்கிறார்.
மக்களின் வயிற்றில் அடித்து அவர்களுடைய உணவை பிடுங்கித் தின்பது எந்த வகையில் நியாயம்? கிறிஸ்டி நிறுவனம் ஏற்கனவே முட்டை கொள்முதலில் முறைகேடு செய்திருப்பதாக முன்னதாக செய்திகள் வந்திருந்தன. யார் இந்த கிறிஸ்டி நிறுவனத்தை நடத்துகிறார்கள்? யாருக்காக இவர்கள் இப்படி மக்களின் பணத்தை கொள்ளையடிக்கிறார்கள் என்ற கேள்வியை அறப்போர் ஜெயராமனிடம் முன்வைத்தோம். அவர் சொன்ன தகவல்கள் நமக்கு அதிர்ச்சியை அளித்தன.
இந்த கிறிஸ்டி நிறுவனம் அப்படிங்கிறது பின்னாடி குமாரசாமின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் முதல்ல இந்த சத்து மாவு இந்த மாதிரி விஷயங்கள்ல உள்ள வராரு. முட்டை கொள்முதல் ஊழல்ல வந்து ஒரு மிகப்பெரிய ஊழல் நடந்ததாக புகார்கள் வெளிவந்தது. பல பேருக்கு அவர் வந்து பினாமியாக இயங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது சொல்லப்படுகிறது. அதற்கு ஒரு உதாரணமாக சொல்லணும் அப்படின்னு சொன்னா, சசிகலா அவர்களுடைய வீட்டிலிருந்து வருமான வரித்துறை பணம் அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுக்கும் பொழுது ஒன்று புல ஒன்று என்ன கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொன்னால், அந்த டிசம்பர் முப்பத்தி ஒன்று டிமானிட்டைசேஷன் முடிவதற்கு முன்பாக கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் அளவிற்கு அந்த பணத்தை கிறிஸ்டி நிறுவன குமாரசாமியிடம் சசிகலா அவர்கள் கொடுக்கிறார். இந்த பணத்தை நீங்க மாத்தி, பழைய பணத்தை கொடுத்து நீங்க இந்த பணத்தை மாத்தி ஒரு வருடம் கழித்து எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ என்ன அர்த்தம்? அப்போ அந்த இடத்துல கிறிஸ்டி குமாரசாமி அவர்கள் சசிகலாவுடைய பினாமியாக இயங்குகிறாரா என்ற கேள்வி வருது. இதை போலவே அந்த கிறிஸ்டி குமாரசாமி இன்னைக்கு ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கும் பினாமியாக இயங்குகிறாராங்கிற கேள்வி இருக்கிறது. இது விசாரிக்கப்பட வேண்டும்.
அது மட்டுமல்ல, கொரோனா பாதிப்பு காரணமாக மார்ச் இருபத்தி நான்காம் தேதி முதல் ஊரடங்கு அமல்படுத்தப்பட்ட நிலையில் மக்கள் வாழ்வாதாரத்தை இழந்தார்கள். குடும்பத்திற்கு ஐந்தாயிரம் ரூபாயாவது கொடுங்கள் என்று அரசிடம் கேட்டார் மு க ஸ்டாலின். மக்களின் துயரத்தில் பங்கெடுத்துக் கொள்ளுங்கள் என்றார். மத்திய அரசும் மறுத்துவிட்டது, மாநில அரசும் மறுத்துவிட்டது. அதே நேரம் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு நபருக்கும் தலா ஐந்து கிலோ ரேஷன் அரிசி கூடுதலாக வழங்கப்படும் என மத்திய அரசு அறிவித்தது. இதற்காக ஒவ்வொரு மாநிலத்திற்கும் இந்திய உணவுக் கழகம் மூலமாக அரிசியை அனுப்பி வைத்தது.
மத்திய அரசு கொடுக்கறது வந்து அந்தியோதயா அன்ன யோஜனா திட்டம்ங்கிற அந்த திட்டத்துக்கும் பிரியாரிட்டி ஹவுஸ் ஹோல்டர் முன்னுரிமை கொடுக்கப்பட்ட அந்த குடும்ப அட்டைகளுக்கும் சேர்த்து சுமார் ஒரு கோடி அட்டை கொடுப்பாங்க. மீதி ஒரு கோடி அட்டை நான் பிரியாரிட்டி ஹவுஸ் ஹோல்டர் இருப்பாங்க. அவங்களுக்கு தமிழக அரசு மத்திய அரசு தொகுப்பு மத்திய தொகுப்புல இருந்து ஒரு கிலோ அரிசியோ அல்லது கோதுமையோ நாலு ரூபா முப்பத்தெட்டு காசுக்கு வாங்கி அதுக்கு மாதம் நானூத்தி முப்பத்தெட்டு கோடி ரூபாய்க்கு இந்த நான் பிரியாரிட்டி ஹோல்டருக்கும் வாங்கி சேர்த்து எல்லாருக்கும் கொடுப்பாங்க தமிழக அரசு. அந்த அடிப்படையில தமிழக அரசு தமிழக நிதியிலிருந்து நானூத்தி முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் வீதம் மூன்று மாதத்துக்கு ஆயிரத்தி முன்னூத்தி பதினான்கு கோடி ரூபாய் நிதியையும் எடுத்திருக்கு. ஆனா ஏப்ரல்ல கொடுக்கல, மே மாதம் கொடுக்கல.
மத்திய அரசு அனுப்பிய இந்த அரிசியை நவீன அரிசி ஆலைகளுக்கு அனுப்பி காசாக்கி விட்டார்கள். பொதுமக்களுக்கு வழங்கப்பட வேண்டிய ரேஷன் அரிசியை பாலிஷ் செய்து ஒரு கிலோ இருபது ரூபாய் முதல் முப்பது ரூபாய் வரை விற்பனை செய்ததாகவும் அப்பாவு குற்றம் சாட்டியுள்ளார்.
மக்களுக்கு வழங்க வேண்டிய அரிசியை எடுத்து இப்படி இவங்க விநியோகம் பண்ணிட்டு மீதி அவ்வளத்தையும் கள்ள மார்க்கெட்ல விற்கிறது வேலை. இதுல கொள்ளையடிக்கப்பட்ட பணம் மத்திய அரசு ஏற்கனவே வாங்கினது ஆயிரத்தி முன்னூத்தி பதினாலு கோடி. ஏற்கனவே மத்திய அரசு இலவசமா கொடுத்தது ஒரு கணக்கு போட்டு நாலு ரூபா முப்பத்தெட்டு பைசா வச்சு பார்த்தாலே ஆயிரத்தி முன்னூத்தி பதினாலு கோடி. அத இருபது ரூபா ஓபன் மார்க்கெட் ரேட்டு இருபது ரூபா ஒரு கிலோ அரிசின்னு வச்சு பார்த்தாக்கி ஐந்து மடங்கு கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோடி அளவுக்கு இதுல ஊழல் நடந்திருக்கு. இதுல.
ஊரடங்கு காலத்தில் பொதுமக்கள் ரேஷன் விற்பனையாளர்களோடு பதினாறு கிலோ அரிசிக்காக சண்டையிட்டார்கள். கொரோனா காலத்தில் மட்டும் மக்களுக்கு வழங்கப்பட வேண்டிய அரிசியை பதுக்கி விற்றுவிட்டதாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் அமைச்சர் காமராஜ் மற்றும் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி மீது அப்பாவு வழக்கு தொடர்ந்துள்ளார். அமைச்சர் செல்லூர் ராஜு சமீபத்தில் அளித்த ஒரு பேட்டியில் தமிழகத்தில் அரிசி கடத்தல் நடக்க வாய்ப்பே இல்லை என்றும் நியாய விலை கடைகளில் எலக்ட்ரானிக் தராசு காரணமாக எடை குறைவு நடக்கவும் வாய்ப்பு இல்லை என்றும் சொன்னார்.
நம்ம கடையில் வந்து பாயிண்ட் ஆஃப் சேல்ஸ் மிஷின் வந்ததுனால கடைக்காரன் தவறு பண்ண முடியாது. வாங்கினவங்க கொண்டு போய் விற்கிறாங்கன்னா நம்ம அதை என்ன செய்ய முடியும்? அவன் விற்று அவங்ககிட்ட கலெக்ட் பண்ணிக்கிறாங்க. இப்போ ஃப்ரீயாக கொடுக்குற அரிசி ஐம்பது கிலோ அரிசி வீட்டில் போய் ஒரு மாதத்தில் எப்படி செலவழிக்க முடியும் அப்படின்னு சில பேர் விற்றுடுறாங்க. அதை கலெக்ட் பண்ணி கொண்டு போகிறாங்க. அதுதான் நடக்குதே ஒழிய வேறு தவறு எதுவும் கிடையாது. கடையில் தவறு நடக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவு.
மக்கள்தான் அரிசியை வாங்கி வெளி மார்க்கெட்டில் விற்று வருவதாக குற்றம் சாட்டினார் அவர். உளுந்தூர்பேட்டை அருகே வீதியிலும் கோடவுனுக்குள்ளும் ரேஷன் அரிசி மூட்டைகள் பதுக்கி வைக்கப்பட்டிருந்தன. இந்த தகவல் பொதுமக்களின் உதவியோடு அதிகாரிகளுக்கு கொண்டு செல்லப்பட்டது. அரிசியானது மீட்கப்பட்டது. ஆனால் அமைச்சர் சொல்கிறார், ரேஷன் அரிசி கடத்தப்படுவது இல்லை என்று. பொதுமக்கள்தான் இதனையும் வாங்கி விற்றார்களா அமைச்சர் அவர்களே?
தமிழகம் முழுவதும் பெரிய பெரிய லாரிகளில் ரேஷன் அரிசி மூட்டைகள் கடத்தப்படுகின்றன. இவையெல்லாம் பொதுமக்களால் திரட்டி சேர்க்கப்பட்டதா அல்லது கோடவுனிலிருந்து நேரடியாக லாரிகளில் ஏற்றப்பட்டதா? தி ஹிந்து ஆங்கில பத்திரிகையில் கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஜூலை எட்டாம் தேதி வெளியான செய்தியில் தமிழ்நாட்டில் ரேஷன் அரிசி கொள்ளை பெருமளவு நடைபெறுவதாக கட்டுரை வெளியாகியிருக்கிறது. ரேஷன் அரிசியினை பாலிஷ் செய்து ஒரு கிலோவை ஐம்பத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பதாக குறிப்பிட்டிருக்கிறார்கள் அந்த கட்டுரையில். ஐம்பத்தி ஐந்து ரூபாய் என்பது பொன்னி அரிசியின் விலை. ஒரு புறம் லாரி லாரியாக கடத்தப்படும் அரிசி மூட்டைகள், மறுபுறம் ரேஷன் பொருட்களுக்காக கடை விற்பனையாளரிடம் சண்டை போடும் அப்பாவி பொதுமக்கள். இவர்களுக்கு இடையில் பல ஆயிரம் கோடிகளை ஏப்பம் விடும் ஆட்சியாளர்கள். அடித்தட்டு மக்களின் உணவை தட்டிப் பறிப்பது தடுக்கப்பட வேண்டும். ஏழைகளின் கண்ணீருக்கு காரணமானவர்கள் ஜெயிலுக்கு அனுப்பப்பட வேண்டும்.